ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய நிலை இன்றைக்கு வந்து நான் பாரா- நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்துல வரைக்கும் இட்ட வரைக்கும் இந்த அப்பாட படுகொலையை சேர்த்து எல்லார படுகொலைக்கும் நான் கதைச்சு கொண்டு நான் வாரேன். அனைத்து ஜனாதிபதிகளோடையும் நான் கதைச்சிருக்கேன். ஓம் ஓம் விசாரிப்பேன் என்று சொல்லுவாங்களே, அவங்க எந்த தான் யூஸ் பண்ணுவாங்களோ இந்த விசாரணையை செய்ய மாட்டாங்க. அதே டைம்ல அண்மையில் ஏற்பட்ட விசாரணையில பல இடங்கள்ல வந்து அது அந்த தகவல் அப்பா வந்து ஒரு வாக்கு மூலம் கொடுத்திருந்தவர், என்ன இவங்க தான் சுட்டவங்கள், இந்த இடத்துல வந்தவங்கள் என்று சொல்லி அந்த வாக்கு மூலம் சொல்லப்பட்டிருந்தது. அதனூடாக அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் தான் சொன்னவர், இப்படி இந்த நம்பரை கொடுத்து இந்த சொந்தக்காராக்கள் என்னுடைய மற்றது இவருக்கு கதைங்க இவருக்கு கதைங்கன்னு அவர் அவர் கொடுத்தது. அந்த வாக்கு மூலம் அங்கே இல்லை. அண்மையில் விசாரணையின் போது தெரிய வந்தது. நானும் சட்ட ரீதியாக அந்த ஆவணங்கள் இருக்க பார்த்ததுல அப்பாவினுடைய அட்மிஷன் கார்டை தவிர, ஐயாவோட அட்மிஷன் கார்டை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏனென்று சொன்னா அந்த காலகட்டத்துல வந்து அது இப்ப பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆயிட்டு அது சம்பந்தமா எந்த விதமான இதுவும் இல்லை. ஏனென்றா மா மாமனிதர்கள்லாம் வந்து தேர்தல் காலத்துல மட்டும்தான் உயிர்த்தெழுதுவாங்க. அது சம்பந்தமாக எந்த விதமான விசாரணைகளுக்கோ ஒன்றுமே நடக்க போறதும் இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் வந்ததுக்கு ஒரு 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 குறிப்பிட்ட அளவு போகுது என்று சொன்னாலும் அதுக்கு பின்னால நாங்கள் இருந்து கொடுக்க வேண்டிய ஆதாரங்கள் கூட எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா அந்த விசாரணையில எனக்கு தெரிய வருது, அது ஒரு இடத்துல போய் தட்டுப்பட்டு நிக்குது. ஆனா விசாரணை முடியவில்லை, விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்குது. இந்த ஆள்கடத்தல், இந்த படுகொலைகள், காணாம போன ஒரு விசாரணையோட இது விசாரிக்கப்படும். ஏன்னா நான் இது சம்பந்தமாக முத முதலாக வெளிநாடுகளில் நான் அறிவிச்சிருக்கிறேன். மற்ற ஜெனிவா எல்லாரும் சொல்ற இல்லை, ஆரம்பத்திலே நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் யார் யார் இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க, யார் யாருக்கு பொறுப்பாக இருந்தவங்கன்றது எல்லாத்தையும் நான் அறிவிச்சிருக்கிறேன். ஏன்னா நான் என்ன பாதுகாத்துக் கொள்றது எனக்கு பிரச்சனையா இருந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எனக்கு இந்த விசாரணைகள் சம்பந்தமா கிண்ட வரும் போதுதான் எனக்கு சாப்பாட்டுல நஞ்ச போட்டு என்ன ஒரு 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 பக்கத்துல முடக்க வச்சவங்க. அதால வந்து நான் ரெண்டு உயிரை பாதுகாத்து கொண்டு இந்த வேலையில இட்ட வரைக்கும் செய்து கொண்டான்னு இருக்கிறேன்.